தொகுதி இருபத்தி ஐந்து. பாடம் ஒன்று. சொல்வதைச் சொல். செவிமடுத்துக் கூறுக. க தை இப் கதைப் பு இத் த க இம் புத்தகம் கதைப் புத்தகம். தி ரை இச் திரைச் சீலை சீலை திரைச் சீலை. மேசை மேசை. வி ழ இக் கு விளக்கு மேசை விளக்கு. ம டி இக் மடிக் க நி நி கணினி மடிக்கணினி. சி வ இப் பு இக் சிவப்புக் க இம் ப ழ இம் கம்பளம் சிவப்புக் கம்பளம். பாடம் இரண்டு. என் அறை. வாசிக்கவும். சு வ இர் இக் சுவர்க் க டி கா ர இம் கடிகாரம் சுவர்க் கடிகாரம். பு இ த க இப் புத்தகப் பை புத்தகப் பை. கு டு இம் ப இப் குடும்பப் ப ட இம் படம் குடும்பப் படம். க ர டி கரடி பொ இம் மை பொம்மை கரடி பொம்மை. ப இஞ் சு பஞ்சு மெ இத் தை மெத்தை பஞ்சு மெத்தை.
தொகுதி இருபத்தி ஐந்து, பாடம் ஒன்று. சொல்வதைச் சொல். செவிமடுத்த சொற்றொடருக்கு ஏற்ற படத்தை வண்ணமிட்டுக் கூறுக. வா னொ லி இப் வானொலி பெ it D பெட்டி வானொலி பெட்டி. நி லை நிலை மி இன் வி சி ரி மின்விசிறி நிலை மின்விசிறி. மே சை மேசை வி ழ இக் கு விளக்கு மேசை விளக்கு. த மி ழ் தமிழ் நா ழி த இழ் நாளிதழ் தமிழ் நாளிதழ். வ இட் ட வட்ட மே சை மேசை வட்ட மேசை. சா இ வு சாய்வு நா இர் கா லி நாற்காலி சாய்வு நாற்காலி. கு இப் பை இத் குப்பைத் தொ it D தொட்டி குப்பைத் தொட்டி.
பாடம் இரண்டு. என் அறை. நிறைவு செய்து வாசிக்கவும். அ மீ இர் அமீர். வ இட் ட வட்ட. மே சை மேசை. வா இங் கி நா இன் வாங்கினான். அமீர் வட்ட மேசை வாங்கினான். அ து அது. எ இன் என். ம டி இக் மடிக். க நி நி கணினி. அது என் மடிக்கணினி. அ இக் கா இள் அக்காள். க ர டி கரடி. பொ இம் மை பொம்மை. த இன் தா இர் தந்தார். அக்காள் கரடி பொம்மை தந்தார். அ இப் பா அப்பா. கு டு இம் ப இப் குடும்பப். ப ட இம் படம். மா it D நா இர் மாட்டினார். அப்பா குடும்பப் படம் மாட்டினார். சு வ இர் இக் சுவர்க். க டி கா ர இம் கடிகாரம். வி ழு இந் து விழுந்து. உ டை இந் த து உடைந்தது. சுவர்க் கடிகாரம் விழுந்து உடைந்தது.